Hello guys, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த Dan Da Dan episode first episode தமிழில் வந்துடுச்சு. அதுக்கான லிங்கை வந்து நான் கமெண்டில் பின் பண்ணுவேன், அதில் போய் வந்து பாருங்கள். ஃபஸ்ட் எபிசோடு தான் வந்திருக்கு. இனிமேல் வாரத்துக்கு ஒரு எபிசோடு கன்ஃபார்மாக தமிழில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் டீமன் ஸ்லேயர் மூவி வந்து ஜாப்பனீஸில் மட்டும்தான் வந்திருக்கு. அடுத்த மாதம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் தமிழில் வருமானு டவுட்டு தான். பன்னெண்டாம் தேதிக்கு மேலே தான் தமிழில் வருமானு டவுட்டு தான். அதுக்கப்புறம் தான் தெரியும், பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் பதினஞ்சு ஏதோ நருட்டோ சிப்புடன் இரநூத்தி இருபத்தோராவது எபிசோட்லேருந்து தமிழில் வரும்னு சொல்லியிருக்காங்க, வழக்கம் போல் சொல்லியிருக்காங்க. அது கன்ஃபார்மாக இல்லைன்னு தெரியல. கன்ஃபார்ம் ஆனால் அப்லோடு பண்ணுதேன், இல்லைனா அப்லோடு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. வேறு வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.